ஒரு அறிவுரை எழுதி வைக்கணும் அவர் பேர். பழைய இதுல எழுதி வைக்கணும், எழுதி கொடுத்துருக்கணும். சொன்னதை சொல்ல குறிப்பில்லை.
The Judge Administrator TELC Honorable Justice K. Venkatraman will announce the resolution of the Special Synod convened on 9/1/2019 regarding the election of Reverend D. Daniel Jayaraj as the 13th Bishop of Tranquebar.
இங்கே ரெவரண்ட் எட்வின் ஜெயக்குமார் அவர்கள் தவறுதலாக என் பெயரை விட்டுவிட்டு திரு எஸ் எஸ் கனகராஜ் அவருடைய பெயரை சொன்னார்கள் என்று கூறினார்கள். இல்லை, அவர் தவறாக கூறவில்லை.
அதான் அவர் ஆரம்பிச்சு விட்றாரு.
அந்த பெயரை கடவுளால் தரப்பட்ட அந்த வார்த்தையை கூறினார்கள். ஏனென்றால் அவர்தான் இந்த திருச்சபைக்கு முதலாவதாக நிர்வாகியாக வந்து அவர் தொடங்கிய செயலை நான் முடித்து வைத்தேன். அதனால் அவருடைய பெயரை கூறுவது தவறு அல்ல. நீங்கள் அதற்காக வருந்த வேண்டாம்.
ஜீவாவை பின்னாடி
உயர் மாமறை திரு எஸ் எட்வின் ஜெயக்குமார் 12ஆம் தரங்கை பேராயர் தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபையின் TELC சட்டங்களின்படி தமது பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றதால் 7/8 1வது மாதம் 2019 தேதிகளில் திருச்சி தரங்கை வாசல் TELC தூய திருத்துவ பேராலயத்தில் நடைபெற்ற சினோடு தொடர்பு கூட்ட உறுப்பினர்களாலும் 9/1/2019 அன்று நடைபெற்ற தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபையின் சிறப்பு பேரவை 2019 ஸ்பெஷல் சினாட் 2019 பிரதிநிதிகளாலும் தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபையின் பேராயராக மறைத்திரு டி.
ஜீவா
டேனியல் ஜெயராஜ் அவர்கள் திருச்சபை சட்டங்களின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இத்தேர்வு தமிழ் சுவிசேஷ திருச்சபையின் நீதியரசு நிர்வாகி அவர்களின் 9/1/2019 நடைபெற்ற திருச்சபையின் சிறப்பு பேரவையின் நடவடிக்கைகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்நியமனம் தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபைகளால் திருச்சபையின் சட்டங்களின்படி அங்கீகாரம் பெற்றிருப்பதால் தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மறைத்திரு டி. டேனியல் ஜெயராஜ் அவர்கள் 13ஆம் பேராயராக நியமிக்கப்பட்டு அவருக்கு இத்திருச்சபையின் பேராயர் திருப்பணி திருச்சபையின் தலைவராகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் திருமுன் இம்மகா சபையின் முன்னிலையில் 14/1/2019 அன்று ஒப்புக்கொள்ளப்படுகிறது.
ஜீவா தான் மறைக்கிறோம்.
கனம் பேராயர் அவர்களே, தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபையின் ஒழுங்கின்படி 9/1/2019 அன்று நடைபெற்ற சிறப்பு பொதுக்கூட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கும் மறைத்திரு டி. டேனியல் ஜெயராஜ் அவர்களை தாங்கள் தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபையின் 13ஆம் தரங்கை பேராயராக பேரருட்பொழிவு செய்விக்கும்படி தங்கள் முன் கொண்டு வந்திருக்கின்றோம். We should have been read first. Thank you to all.
இப்பொழுது திருமறை வாக்குறுதிகள் இப்பொழுது மொழியப்படும்.
என் அன்பான சகோதரரே, நீங்கள் தகுந்த முறையில் அழைப்பை பெற்று கிறிஸ்துவின் திருச்சபையில் பேராயராக அருட்பொழிவு செய்யப்படுவதற்கு இப்பொழுது ஆண்டவருடைய திருப்பீடத்தண்டை வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எங்களோடும் நாங்கள் உங்களோடும் உங்களுடைய அழைப்பின் தூய்மையை உணர இறை திருமொழிகள் கூறும் திரு வாக்குறுதியையும் அறிவுரையும் கேட்பீர்களாக.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமொழிகள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பேரில் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு
நீங்கள் உணர வேண்டும் என்று கடவுளின் திருச்சபை உங்களிடம் எதிர்பார்க்கிறது. ஆகவே உங்களுடைய பொறுப்பான பணிகளில் நீங்கள் ஆண்டவரின் தகுதியுள்ள ஊழியராக விளங்கும்படி இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உண்மையாய் செய்யும் இறைவேண்டுதலின்படி கடவுளின் அருளையும் பலத்தையும் தேடுங்கள். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடவும் நிலையான மெய்வாழ்வில் நுழையவும் அழைப்பு பெற்றிருக்கிற நீங்கள் அதை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வாராக. இப்பொழுது நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தை அறிக்கையிடுங்கள்.
பரலோகத்தில் பூலோகத்தை படைத்த சர்வத்துக்குள்ள பிதாவாகிய பராபரனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒன்றான குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த பக்கமாக ஒப்புவித்து கன்னிமரியாத்தில் பிறந்து பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரித்து அடக்கப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்துக்கு ஏறி சர்வத்துக்குள்ள பிதாவாகிய பரமனை விசுவாசிக்கிறேன். அவரிடத்தில் ஒன்றான குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியானவரையும் அவர் பரிசுத்தவான்கள் ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் மாம்ச உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டு என்று விசுவாசிக்கிறேன்.
ஆமென். இந்த விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாய் நிலைத்திருக்கவும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை நீங்கள் இதில் பலப்படுத்தவும் கடவுள் உங்களுக்கு அருள் செய்வாராக. அன்பார்ந்த தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் 13ஆம் பேராயர் ஐயா அவர்களே, உங்களை கேட்கின்றேன். கடவுளுக்கு இந்த திருச்சபைக்கு முன்பாக நான் உங்களை கேட்கின்றேன். கடவுளின் திருப்பெயரால் பேராயர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவும் இறை மாட்சிமைக்கென்றும் இறை மக்களின் மீட்புக்கென்றும் ஊழியம் செய்ய கருத்தாய் இருக்கவும் விருப்பமுடையவராய் இருக்கிறீர்களா?
ஆம், விருப்பமுடையவனாக இருக்கிறேன். கடவுள் எனக்கு துணை செய்வாராக.
கடவுளின் திருமொழிகளில் உறுதியாய் நிலைத்திருக்கவும் பொய்யானதும் தவறானதுமான கொள்கைகளை எதிர்க்கவும் இறைமொழிக்கு இசைய இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்து உரைக்கவும் தூய அருட்சாதனங்கள் அவர் நியமித்தபடியே வழங்கப்படுமாறு பார்த்துக் கொள்ளவும் விருப்பமுடையவராய் இருக்கின்றீர்களா?
ஆம், விருப்பமுடையவனாக இருக்கிறேன். கடவுள் எனக்கு துணை செய்வாராக.
கிறிஸ்தவ ஒழுங்கையும் தூய வாழ்க்கையையும் திருச்சபையில் வளர்க்கவும் கிறிஸ்துவின் அரசாட்சியை கட்டுவதற்காக செய்யப்படும் அனைத்து ஊழியங்களையும் பலப்படுத்தவும் விருப்பமுடையவராய் இருக்கின்றீர்களா?
ஆம், விருப்பமுடையவனாக இருக்கிறேன். கடவுள் எனக்கு துணை செய்வாராக.
உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கவும் ஒருவருக்கும் இடையூறாய் இல்லாதிருக்க அதை அமைத்துக் கொள்ளவும் விருப்பமுடையவராய் இருக்கிறீர்களா?
ஆம், விருப்பமுடையவராக இருக்கிறேன். கடவுள் எனக்கு துணை செய்வாராக.
இந்த வாக்குறுதிகளை எல்லாம் கை கொள்ள கடவுள் தாமே உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு துணை செய்வாராக. ஆமென். சபையார் அனைவரும் எழுந்து நிற்பார்கள். திருச்சபையின் நிர்வாகி அவர்களும் அதில் உழைத்து வரும் ஆயர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் திருச்சபையாருமாகிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சகோதரராகிய மறைதிரு டேனியல் ஜெயராஜ் என்பவரை ஆண்டவருடைய ஊழியத்தில் உங்களுடைய பேராயராக ஏற்று அவரது திருப்பணியை மேன்மைப்படுத்த அவருக்காக வேண்டுதல் செய்வீர்களாக. கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக. ஆமென்.
ஐயா அவர்களே, கிறிஸ்துவின் சார்பாக அவருடைய திருச்சபை எனக்கு ஒப்புவித்திருக்கும் ஆளுமையின்படியே தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையில் நீங்கள் ஊழியம் செய்வதற்காக கிறிஸ்துவின் திருச்சபையில் பேராயர் பொறுப்பை தந்தையாகிய கடவுள், மைந்தனாகிய கடவுள், தூய ஆவியானவராகிய கடவுளின் திருப்பெயரால் இப்பொழுது நான் அதை உங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமென். Presentation of the Charter of Appointment. நம்முடைய நீதியரசர் ஜஸ்டிஸ் வெங்கட்ராமன் ஐயா கொடுத்த திருச்சபையின் சார்பாக கொடுத்த இந்த ஊழிய ஆணையை நம்முடைய 13ஆம் பேராயர் ஐயா அவர்களுக்கு அளிக்கின்றோம். நாம் அனைவரும் முழங்கால் படியிட்டு அடியார் நெஞ்சை தயவாய் நிரப்பி அதை உமக்கே என்ற பாடலை நாம் ஜெப நிலையோடு பாடுவோமாக. உங்களுடைய பொறுப்புக்கு அறிகுறியாக நாங்கள் இந்த சிலுவையை உங்களுக்கு அணிவிக்கின்றோம். உலகின் மீட்புக்கென்று இறந்து உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் இந்த பேராயர் திருப்பணி உம்மிடம் ஒப்படைக்கப்படுகிறது என்பதை இச்சிலுவை உணர்த்துவதாக. ஆமென். இப்பொழுது பேராயர் ஐயா அவர்களுக்கு மேலங்கி அணிவிக்கப்படும். அதற்கு துணை செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா ஐயா அப்படி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஐயா கொஞ்சம் இப்படி வந்துருங்க, அங்க டிவி பார்ப்பாங்க, அங்க தெரியாது, பின்னாடி வாங்க.
நல்லா எடுக்க முடியல, என்ன தானே எங்கேயுமே கிடைக்க மாட்டேன் ஃபோட்டோஸ்.
மேக்ஸிமம் ஃபயர் 2 மினிட்ஸ் தான் நினச்சிருக்காங்க.
இப்பொழுது ஐயா அவர்கள் முழங்காலில் இருப்பார்கள். I request all the bishops to lay their hands on the bishop. எல்லாம் வல்ல கடவுளே, உமது திருப்பெயரால் நாங்கள் பேராயராக அருட்பொழிவு செய்விக்கும் இந்த உமது அடியார் மேலும் அவருடைய எல்லா ஊழியத்தின் மேலும் உமது பரிசுத்த ஆவியானவரை இறங்க பண்ணியருளும். ஆமென். நாம் அனைவரும் சேர்ந்து ஆண்டவர் கற்பித்த ஜெபத்தை ஏறெடுப்போமாக. Let us all say the Lord's Prayer together. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்கள் பாவ குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்கப்படாமல் தீமையை ரட்சித்தருளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். Thank you. God bless you.
உட்காருங்க, உட்காருங்க.
பையனை போக சொல்லுங்க, ஸ்க்ரீன் பார்க்க.
ஏய் தம்பி,
தம்பி
தம்பி
அந்த பையனை பேசுறது
இங்க வா, இங்கிட்டு வா.
நீ அந்த சைடு போ, அவரையும் போ. ரெண்டு பேரும்
ஆமா,
ஆஃபீஸில் சம்பளம் போட மாட்டாருங்க, சம்பளம் போட
அவர் டபுள்ல இருக்காரு.
மாமாவுக்கு காது கேட்க மைக்கு கொடுத்து மைக்கு கொடுத்து மாமான்னு கூப்பிடுங்க பார்க்கலாம்.
மாட்டாரு.
இறுதி வரை உண்மையாயிரு, நான் உனக்கு ஜீவ கிரீடத்தை அருளுவேன் என ஆண்டவர் சொல்கிறார்.
அவர் பண்ணுகிறார் சார். ஜியோ கடை சிஸ்டர்
இப்பொழுது மேய்ப்புக்கோல் ஐயா அவர்களுக்கு 12ஆம் பேராயர் இடத்திலிருந்து 13ஆம் பேராயருக்கு அது கொடுக்கப்படுகிறது.
சொல்லிட்டாரு.
எந்த மறைக்கிறவங்க பின்னாடி அந்த பக்கம்.
உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள். கட்டாயத்தினால் அல்ல, கடவுளுக்கு ஏற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். ஊதியத்திற்காக செய்யாமல் விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு எடுத்துக்காட்டாக வாழுங்கள். அப்படி செய்தால் முதன்மை ஆயர் வெளிப்படும் பொழுது அழியா மாட்சியுள்ள முடிவை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதற்கு கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் அனைவரும் சேர்ந்து புதிய பேராயருக்காக ஆண்டவரை நோக்கி இறைவேண்டல் செய்வோமாக. எல்லா வல்லமை உள்ள இறைவா, மிகுந்த தொடர்ந்து பேராயர் ஐயா அவர்களுக்கு பரிசுத்த வேதாகமம் வழங்கப்படும்.
சார்
ஆண்டவரது வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமும் உங்கள் பாதைக்கு வெளிச்சமாக இருப்பதாக. நீங்கள் மிகுந்த கனி எடுப்பதற்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அவரை கூப்பிடு.
கிறிஸ்துவுக்குள் தமது நித்திய மகிமைக்கென்று உங்களை அழைத்தவராகிய அருள் நிறைந்த கடவுள் உங்களை முழுமைப்படுத்தி நிலைப்படுத்தி திடப்படுத்துவார்.
சந்தோஷமா இருக்கீங்களா? எனக்கு வச்சுச்சா பரலோகத்துக்கு கிடைச்சா.
அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
Now
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென், ஆமென்.
Now all will return to the seats.
இப்பொழுது தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் அனைவர் சார்பாக நம்முடைய நீதி அரசர் முன்னிலையில் ஐயா அவர்கள் வந்துருங்க.
ம் என்ன
ஐயா அவர்களுக்கு இந்த மோதிரத்தை அணிவிக்கின்றோம்.
ம் ஆமாம். சரி, என்ன
நீதி அரசு இருக்கா? சொன்னதை எப்படியா காம்பன்சேட் பண்ணணும்ல.
ஏதாவது செய்யட்டும்.
பேரருட்பொழிவு பெற்ற பேராயர் இப்பொழுது திருப்பீடத்திற்குள்ளாக.
அவர் விட மாட்டார்.
இப்பொழுது உங்கள் அனைவர் சார்பாக ஐயா அவர்களை நம்முடைய ஆலயத்தினுடைய ஆல்டருக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வாங்க.
ஐயா ஐயா
அப்பா ஒன்றும் தெரியல.
ஏறுமலை ஏறுங்க.
எதுக்கு?
சும்மா கை தட்டி
சந்தோஷம்.
இந்த பெந்தகோஸ்து கோயில் போகிறாங்களா பூரா கோயில் வந்திருக்கேன். பெந்தகோஸ்து கோயிலில் கை தட்டியே பழகிட்டானுங்க. பெந்தகோஸ்து கோயில் போகிறவங்க ஏன் இங்கே வந்து கை தட்டாங்க? வெளியே தானே கட்டுறாங்க, வெளியே தான் கட்டுறாங்க. அப்படியா? நம்ம பெந்தகோஸ்து கோயில் போகிறவனா இருக்கும், ஜெர்மன் பெந்தகோஸ்தா இருக்கும். ஆமா,
பரவாயில்ல.
ஆமா ஆமா, பிஎஃப் ஏற்றுக்கணுமாம்மா.
யாரு எப்படி காணும்? கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பான்னு நினைச்சேன், கொடுக்கல. நான் ஒரு ஆள் அனுப்பிட்டேன் உள்ள. ஆமா, காசு வாங்கிட்டேன், 6000 வாங்கிட்டேன்.
இந்த கேள்ஸ் வந்து
இந்த உட்காந்துருக்காரு. ஒண்ணுமே இல்லைதான். மாமியார் இறந்து போச்சு. அக்கா மாமியார், என்ன மாமியார் பார்த்தேன், நேரில் பார்த்தேன். இவர் போயிட்டார், மெட்ராஸ் போயிட்டாரு.
ரோடு ஒழுங்கா போட்டிருக்காங்களான்னு காட்டுறீங்களா?
ம்.
அத்தியட்சரிடம் கொடுக்கின்றேன். அது சீகன்பால் மியூசியத்துக்கு வர வேண்டும். In the year 1714 and 1715, Ziegenbalg visited Germany and Denmark along with a Tranquebar young man, Peter Malayappan, and they visited several churches, several Christian houses, royal houses, and they stayed in a Christian family in Germany. At that time, they were maintaining a guest book, and Peter Malayappan and Ziegenbalg, they both wrote in Tamil Bible verses, and they put the signatures also. And this book, it was a great opportunity to receive this book. I got this book through one of my friends, Stahl, Reinhard Stahl in Germany. I would like to hand over this book to our new bishop, and this should come into our Ziegenbalg Museum in Tranquebar. I request the bishop to receive it.
எங்க மேல?